அன்பு சகோதர சகோதரிகளே உங்களுக்கு என்னோட பழிவான வணக்கங்கள் உங்கள் உங்கள் சில பேருக்கு தெரிஞ்சு தெரிஞ்சிருக்கலாம் நான் தமிழ்நாட்டில் வாழ்ந்திருக்கேன் சென்னையில் வளர்ந்துருக்கேன் நான் தமிழ்நாட்டு விட்டு போய் முப்பது வருஷத்துக்கு மேலே ஆகுது நான் தமிழ்நாடு விட்டுட்டேன் நான் தமிழ்நாடு விட்டுட்டு போயிருக்கலாம் ஆனா தமிழ்நாடு என்னை விட்டு போகலை ஏன்னா தமிழ்நாட்டு என் மேல ஏற்படுத்தின தாக்கம் ரொம்ப ஆழமானது impact அண்ட் impressions ஆர் வெரி டீப் ரைட் ஃப்ரம் திருக்குறள் டு மார்ஷல் ஆர்ட்ஸ் பாலிட்டிக்ஸ் டு டிவோஷன் அண்ட் சினிமா அதனால தமிழ்நாட்டு மேலே எனக்கு ரொம்ப மதிப்பு எனக்கு தமிழ்நாடு திருவள்ளுவாரோட பூமி சித்தர்களோட பூமி நான் வணங்குற தமிழ் கடவுள் முருகரோட பூமி மகாகவி சுப்பிரமணிய பாரதியாரோட பூமி ஆயிரக்கணக்கான கோவில்களோட பூமி எனக்கு எனக்கு பிடிச்ச புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் வாழ்ந்த பூமி வீர விளையாட்டு ஜல்லிக்கட்டோட பூமி இந்த வீர பூமிக்கு என்னுடைய அன்பு வணக்கம் எக்ஸ்பீரியன்சஸ் ஃப்ரம் தமிழ்நாடு லைட் டு மை லைஃப் தமிழ்நாடு எனக்கு கற்று தந்த அனுபவங்கள் என்னோட வாழ்க்கையோட வழிகாட்டியாகவே மாறிச்சுடே திஸ் செமினார் இஸ் அபவுட் ஒன் நேஷன் அண்ட் ஒன் எலெக்ஷன் ஒரே நாடு ஒரே தேர்தல் பற்றி பேசுறதுக்கு நம்ம எல்லாரும்

EVM சூப்பர் பான் சொல்லுவாங்க அவங்க தோத்தா EVM டேப்பர் டேம்பர் பண்ணிருக்காங்கன்னு சொல்லுவாங்க উনি என்ன சொல்லுவாங்க EVM மெஷின்ல சூடு வச்சுட்டாங்கன்னு சொல்லுவாங்க அதே மாதிரி ஒரே நாடு ஒரே தேர்தல் பத்திய விஷயத்துலயே கூட ரட்ட வேஷம் போடுறாங்க அவங்க அந்த காலத்தில் ஒன் நேஷன் ஒன் எலெக்ஷன் சப்போர்ட் பண்ணாது அது சூப்பர் இப்போ திருப்பி அதே ஒன் நேஷன் ஒன் எலெக்ஷன் இப்போ கொண்டு வந்தா அது மோசம் இது எப்படி இருக்குன்னு தெலுங்குல சொல்றேன் அத்தை பகல் கொடுத்தே பார்த்த குண்டான் கோடல் பகல் கொடுத்தே கொத்த நான் தமிழ்ல சொல்கிறேன் தப்பாக இருந்தால் கொஞ்சம் மன்னிக்கணும் மாமியார் வடைச்சா மண் குடம் மருமக வடைச்சா பொன்கூடம் வாழு ஜேஸ்டர் அவங்க பண்ணால் ரைட்டு நம்ம இது முன்னாடி எடுத்துன்னு போனா தப்பு ஸோ ஒரே நாடு ஒரே தேர்தல் இந்தியாவுக்கு புதுசில்லை நம்ம தமிழ்நாட்டுக்கும் புதுசு From 1952 to 1967 not to the first election in the two decades, it was was always simultaneous elections. Assembly and parliament. When the cycle was broken, அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் ஐஎன்டி தமிழ் பக்கத்தை கொள்ளவும் உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்